Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். மாசி மாதம் நமது ராசியில் சந்திரன் நமது ராசியை பார்க்கிறார். சூரியன் பாருங்கள், எப்பொழுதுமே ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கும்போது அதுக்கு வலுவு ஜாஸ்தி. இப்போ சூரியன் பாருங்கள், நம்ம ராசியே பார்க்குறார். தன் வீட்டையே பார்க்கும் கிரகத்திற்கு அதிக நற்பலன் உண்டு. அப்படி பார்க்கல ராசி அதிபதி சூரியன் தன்னையே பார்க்குறார், தன் ராசியை. ஆகையால் மாசி மாதம் வெற்றி மாதம். 7ல் வேற சூரியன், 7இல் சனி, 7இல் புதன். பாருங்கள், 3 கிரகம் சேர்ந்திருக்கு. தந்தை மகன் உறவு பாதிப்பதால் பல நஷ்டங்கள் கஷ்டங்கள் நம்ம புத்தியும் கெடுத்துடுச்சு. பிடிவாதம், ஆணவம் இவைகளால் துர் செயல்களால் துர்கஷ்டங்கள் 2024 ஜனவரியிலிருந்து சிம்ம ராசிக்காரங்க கஷ்டப்படுறாங்க. அவமானம், நஷ்டம், ஒளிந்து வாழுதல், மறைந்து வாழுதல், இது மாதிரி தன்னை சார்ந்தவர்கள்ட்டும் மட்டும் மரியாதை குறைந்து தனிமையில் இருக்கும் நிலை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. நமது நிலைக்கு நமக்கு ஆளாகிவிட்டோம். ஜனவரி 2024 முறை முதல் இது நாள் வரையிலும் நமக்கு இந்த நிலைகள் தான். போனது போகட்டுங்க. இந்த மாசி மாதம் பாருங்கள், சிவ மாதம், அதாவது சிவசூரியன் மாதம். சிவபெருமான் நம்மை காக்க பார்க்கிறார். எனவே மனைவி குழந்தைகளின் பேச்சை கேட்டு ஒற்றுமையாக கலந்து பேசி கவுன்சிலிங் பண்ணி முடிவெடுத்தால் கர்மாக்காரகன் சுக்கிரன் உச்சம் பெற்று கர்மஸ்தானத்தில் உள்ள குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் பல வெற்றிகளை கொடுப்பார். குலதெய்வத்தோட அருள் இந்த மாதம் கிடைக்கும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் பல நன்மைகள் ஏற்படுத்தும். பொதுவாக நம் எண்ணங்களை மாற்றி பிடிவாதத்தை மாற்றி தெய்வ சிந்தனையோட மனைவி மக்களுடன் சுமூகமாக பேசி நமக்கு தவறை உணர்ந்து நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் ஈடுபட்டால் தெய்வம் துணை நிற்கும். மாசி மாதம் வெற்றி மாதம். வணக்கம்.